யோசுவால 1ஆம் அதிகாரம் என்னன்னா, கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு என்ன சொல்லியிருக்காரு, சொன்னபடியே அந்த மனுஷன் என்ன செஞ்சான், செஞ்ச பின்னாடி கர்த்தர் சொன்னபடியே அந்த செஞ்சதுக்குரிய பலன் வந்து அந்த மனுஷனுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாரு, அதை பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து எனக்கு என்னன்னா, யோசுவாக்கு கர்த்தர் என்ன கட்டளை இட்டாரு, அந்த கட்டளைப்படி யோசுவா செஞ்சாங்களா, அப்படி செஞ்சா யோசுவாக்கு கர்த்தர் என்ன செஞ்சார், ஒரு மகிமை கொடுத்து ஒரு கனம் கொடுத்திருப்பாரு. இவன் கனம் பண்ணியிருப்பான், திரும்ப வந்து கர்த்தர் கனம் பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, யோசுவா முதல்ல 1ஆம் அதிகாரத்துல ஃபுல்லா ஆண்டவர் வந்து யோசுவாக்கு வந்து தைரியம் கொடுத்தாலும் கட்டளை இடுகிறாரு. என்னன்னா, 6ஆம் வசனத்துல 5வதுல வந்து சொல்லிடுறாரு, தைரியப்படுத்துறாரு. மோசே இல்லப்பா கவலைப்படாத, நான் உனக்கு முன்பாக யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மோசையோடு இருந்து, மோசேக்கு வந்து ஒண்ணுதான் ஆசீர்வாதம் இருக்கும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு. ஆனா யோசுவாக்கு வந்து அத்தனது கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா, ஒரு ஆவிக்குரிய தகப்பனை இழந்தவங்களுக்கு வந்து அந்த ஆறுதல் கொடுத்து தைரியப்படுத்துகிறாங்க. சோ அப்ப இது பண்ணும்போது இங்க ரெண்டு இது வருது, நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் தைரியப்படுத்துறதுக்கு பலம் கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க என்ன கட்டளைன்னா, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ அவர்களுக்கு பங்கிடுவாய். இதுதான் வந்து அவனோட டியூட்டி மாதிரி. இதான் உன்னோட கடமைப்பா, மோசேக்கு நான் கொடுத்துட்டேன், மோசேக்கு காண்பிச்சதை நீ போய் பங்கிடணும்னு சொல்றாங்க. அதுக்கு கண்டிஷன் வைக்கிறாங்க, இதெல்லாம் நீ பண்ணுவ, அதுக்கு ஒரு கண்டிஷன், நீ எப்படி பங்கிடணும் அப்படின்னா, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தைப்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும் மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறவைகள் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானும் நடந்து கொள்வாய். சோ யோசுவா குறிச்சு இது பண்ணும்போது அந்த 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை தான் எல்லாருமே பேசுவோம். யோசுவாக்கு கர்த்தர் நிறைய செஞ்சிருக்காரு, நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காரு, மோசேக்கும் செஞ்சிருக்காரு. மோசே வந்து கர்த்தர் எல்லாம் நிறைய இது சூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா யோசுவாவுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் யோசுவா வந்து ஒரு புக்காவே இருக்கு, மோசே பேர்ல கூட மோசேன்னு எழுதுனால இல்லை, இங்க யோசுவாக்கு ஒரு புக்கு இருக்கு. இதெல்லாம் ஏன் மகிமை அப்படின்னா, அங்க அவரு அந்த 7, 8, 9 இது எல்லாத்துலயுமே வந்து அந்த 7, 8ல வந்து அந்த கண்டிஷன் தான், நியாயப்பிரமாணத்தை விடவே கூடாது, நீ வழி விலகிடாது, அதுல இருந்து ஒரு வார்த்தை கூட மாறாது, எழுத்து கூட மாறக்கூடாது, நீ அப்படி வந்து தியானிக்கணும், அந்த நியாயப்பிரமாணத்தை தியானிச்சு நீ அதன்படி நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை இடுறாரு. என்ன அப்படின்னா, அது இவர் டைரக்டா வந்து சொல்லி தரல. இப்ப மோசேக்கு வந்து டைரக்டா கர்த்தர் வந்து இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி நியாயப்பிரமாணம் எழுதி வச்சிடுறாரு. இது யோசுவாக்கு சொல்லப்படுறது வந்து நான் சொல்றது நடக்கணும், நான் சொல்றது எப்படி சொன்னேன், நான் மோசேக்கு சொன்னதை மோசே உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை அப்படியே வந்து நீ வந்து செய்யணும். சோ ரெண்டு கட்டளை எனக்கு எங்க ஆசீர்வாதம் வந்து ரெண்டு வருது. நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன். மோசே கூட எப்படி இருந்தேன்னு அவன் கூட இருக்கணும்னா நான் மோசேக்கு என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை நீ என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். சோ இதுதான் கண்டிஷனா சொல்றாங்க. சோ அதன்படி யோசுவா செஞ்சாங்களா? ஏன்னா இப்போ கர்த்தர் எனக்கு சொன்னாரு, கர்த்தர் சொல்றதை நான் செய்யறேன் அப்படின்றது காட்டியும் எனக்கு கர்த்தருக்கு மோசே சொன்னாரு, மோசே எனக்கு சொன்னாரு, அதை நான் வந்து கண்டிப்பா இது பண்ணுவேன். சோ ரெண்டு பேரையுமே இங்க எப்பவுமே வந்து மோசே வந்து யோசுவா வந்து கனப்படுத்துவாங்க. கர்த்தரையும் கனப்படுத்துவாரு, மோசே சொல்லி கொடுத்த பண்றதுனால மோசேயும் கனப்படுத்துவாங்க. சோ இதுதான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு இது ஒரு ஸ்பிரிச்சுவலா இது பண்ணும்போது ஒரு டீச்சருக்கு வந்து அந்த டீச்சர் சொல்லி கொடுக்கறதையும் அவங்க வந்து என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. சோ அதுதான் வந்து யோசுவா வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு கீழ்ப்படிதலோட ஒரு லீடர் அப்படின்னா நம்ம யோசுவாவை இது பண்ணலாம். மோசேக்கு வந்து எந்த இடத்துலயுமே மோசேயை வந்து யோசுவா விட்டு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. சோ அப்படி இது பண்ணும்போதுதான் அங்க அழகா வந்து யோசுவால அந்த 15வதுல சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டு இருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டு இருந்தான், அப்படியே யோசுவா செய்தான். சோ இங்க ரெண்டு இது வருது, மோசேக்கு சொல்லி மோசே சொன்னதை யோசுவா சொல்லியிருக்காங்க, யோசுவா அதை செய்யறாங்க. அப்படியே யோசுவா செய்தான். அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் செய்யாமல் விடவில்லை. இவன் சாக்கு போக்கு சொல்லியிருக்கலாம், அப்பா நீங்க மோசேக்கு தான் சொன்னீங்க, மோசே சொன்னதை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் எந்த இடத்துலயாச்சும் வழி விலகி போனாங்கன்னா இல்ல, மோசேக்கு என்னென்ன கர்த்தர் சொல்லியிருக்காரோ அது எல்லாமே யோசுவா வழியாதான் ஃபுல்ஃபில் ஆகுது. மோசே பாதியிலேயே போயிட்டாங்க. சோ அதை ஃபுல்லா வந்து ஃபுல்ஃபில் பண்ணது வந்து யாரு அப்படின்னா யோசுவா வந்து பண்ணாங்க. சோ இதுதான் இவ்ளோ இந்த ரெண்டு காரியமே அவனுக்கு பிளெஸிங் இருந்தாலும் ரெண்டு காரியத்திலுமே வந்து அவன் கீழ்ப்படிஞ்சிருக்கான். அதே போலதான் கர்த்தர் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க, நிறைய காரியங்கள் வந்து வாக்குத்தத்தம் சொல்லியிருப்பாங்க, நம்ம அதையும் பின்பற்றணும், அதுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். இல்ல நம்மளுக்கு ஆவிக்குரியவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு பாஸ்டர், நம்மளுக்குன்னு ஒரு பாஸ்டர் கொடுத்திருப்பாங்க. சோ அவங்க சொல்றது நம்மளுக்கு நிறைய காரியங்கள் வந்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லது இருக்கும்போது அந்த காரியங்களையும் நம்ம என்ன பண்ணணும்னா செய்யணும். சோ ரெண்டுமே இருக்கும், நம்ம கர்த்தர் சொல்றதை நம்ம செய்யணும், ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிந்து ஊழியக்காரர் சொல்றதை செய்யணும். அவங்க சொன்னாங்கன்னா ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது மோஸ்ட்லி இருக்காது. சில இடத்துல வந்துட்டு அந்த இது இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஏசப்பட்ட ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் பாஸ்டர்கிட்ட கேட்கணும், இது எனக்கு இது எனக்கு சரியா தோணலங்க பாஸ்டர் அப்படின்னு. அப்ப இது பண்ணும்போது அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க தவறா சொல்லியிருந்தாங்கன்னா திருத்திக்கிடுவாங்க. இல்ல நம்ம தான் மோஸ்ட்லி எப்படியும் அந்த தவறுதலா புரிஞ்சிருப்போம். சோ அப்படி இது பண்ணும்போது அந்த பாஸ்டர் சொல்றதை இது பண்ணும். சோ அப்படி இருக்கும்போது அதுதான் நம்ம உண்மையுள்ள அந்த விசுவாசியா இருக்க முடியும். நம்ம அடுத்த ஊழியக்காரர்களா வளர்க்கறதுக்கு என்ன ஒரு தகுதி அப்படின்னா, கர்த்தர் சொல்றதை செய்யணும். நமக்கு மேற்பட்டவங்க யாரு சொல்றாங்களோ, அது பாஸ்டருக்கு அடுத்து இல்ல யாராச்சும், இப்ப நான் யூத் பிள்ளைங்க sunday class பிள்ளைங்க இது பண்றோம்னா அந்த sunday class லீடரோ யூத் லீடரோ சொல்றத பிள்ளைங்க வந்து கேட்டு நடந்துச்சுங்கன்னா அது நல்லது இருக்கும். சோ இப்படி இந்த கீழ்ப்படிதல், அதான் யோசுவா வந்து கீழ்ப்படிதலுக்கு சொல்லியிருப்பாங்க. சோ இப்படிப்பட்ட இவன் செஞ்சிருக்கான்ல, ஏன் இது கர்த்தர் வந்து இவனுக்கு என்ன மகிமை கொடுத்தாரு, இவருக்கு என்ன திரும்ப கொடுத்தாரு அப்படின்னா நம்ம பாக்குறோம். வழி விலகி போகாம இருக்கிறதுக்கு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆயி பட்டணத்துல வந்து ஒருத்த வந்து இது பண்ணிருப்பான், இதெல்லாம் வந்து ஒளிச்சு கொள்ளையிட்ட பொருளை வந்து ஒளிச்சு வச்சிருப்பான். அப்ப இது பண்ணும்போது அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் யோசுவாக்கு வந்து வீழ்ச்சின்றது வரும். ஒரு சின்ன 3000 பேரை வந்து முறியடிக்க முடியாம என்ன பண்ணிருவாங்கன்னா தோத்து போயிருவாங்க. அப்ப யோசுவா அவ்வளவுதான் படுத்து கிடந்துருவான். நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல, என் கூட வரேன்னு சொன்னீங்க, இப்படி நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்புவான். அப்ப யோசுவாட்ட கர்த்தர் சொல்லுவாரு, இந்த மாதிரி வந்து உன் பாளையத்துல வந்து அசுத்தம் இருக்கு, கொள்ளையிட்ட பொருளை ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இவன் எதுவுமே யோசிக்கல. கர்த்தர் இவனை அப்படி இப்படின்னு சொல்லி ஆளை மட்டும் தான் காட்டி கொடுத்தாரு. இவன் என்ன பண்ணா, யாரு எதுவுமே பார்க்கல, அந்த குடும்பத்தையே என்ன பண்ணிருவான்னா கொலை செய்ய சொல்லிடுவான், கல்லெறிஞ்சு கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவான். சோ அப்படி நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாத்தையுமே இவன் செய்து முடித்தான். சோ அப்படி இந்த யோசுவாக்கு செஞ்சு முடிச்சதுக்குரிய பலன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த 10ஆம் அதிகாரத்துல பார்ப்போம். ஒரு போர் செஞ்சுட்டு இருப்பாங்க. போர் செஞ்சுட்டு இருக்கும்போது எமோரியரோட போர் செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாயங்காலம் ஆயிரும். சாயங்காலம் ஆயிரும்னா அன்னைக்கு வந்து அந்த போர் முடிஞ்சிரும். சோ இவங்க வந்து யோசுவாவோடவும் யோசுவா ஜனங்களும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. சோ இந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்கும்னா, அவங்க வந்து இன்னைக்கு அதாவது சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா போர் முடிஞ்சிரும்னா அடுத்த நாள் தான் தொடங்கும். அதுக்கு அடுத்த நாள் அப்ப அவங்க பலப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றான்னா, கர்த்தர்ட்ட இவன் சொல்றான். அதுக்கடுத்து ஜனங்களை பார்த்து பேசுறான். அப்புறம் சூரியனை பார்த்து பேசுறான். சூரியனே நீ இந்த இடத்துல நில்லு, சந்திரனே நீ இந்த இடத்துல நில்லு. சோ ஒரு இது வந்து ஒரு கடல் ரெண்டா பிளஞ்சு அதுவே நம்ம அற்புதம் அதிசயம்தான். ஆனா இங்க சந்திரனும் சூரியனும் நின்றுச்சு அப்படின்னா உலகம் இது வந்து அது நம்ம கிரகிக்க கூட முடியாது. கடல்னா சரி ஏதோ கீழ்காற்று வருது, ஏதோ தண்ணி, அதுவே நம்மளால கிரகிக்க முடியாதுதான். ஆனா இதை காட்டியும் வந்து ஒரு சந்திரனும் ஒரு சூரியனும் ஒரு நிக்குது, அது எப்படி மனுஷனோட பேச்சை கேட்டு நிக்குது. சோ இது வந்து வேதத்துல வாசிச்சதே இல்லை. இயேசு இந்த இது பண்ணியிருக்காரான்ற நம்ம வேதத்துல நம்ம காமிக்கல. சோ ஆனா மோசேக்கு யோசுவாக்கு வந்து இந்த இதா இருக்கு. அழகா அந்த இடத்துல சொல்றாங்க, இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டு அந்நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை அதற்கு பின்னும் இல்லை கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். அங்க அழகா சொல்லுது, யோசுவா ஒரு மனுஷனோட சொல்ல கேட்டு, மோசேயோட சொல்லும் கேட்டிருக்காரு. ஆனா இங்க யோசுவாவோட சொல்ல கேட்டு சந்திரனை சூரியனை நிக்க வச்சிருக்காருன்னா இதுக்கடுத்து நடந்ததே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இயேசுவும் இந்த காரியத்தை வந்து நடத்தல, வேதத்தின்படி நடத்தல. ஸோ அப்படி இது பண்ணும்போது இதுதான் யோசுவாக்கு அளித்த அந்த ஒரு மேன்மை. கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், தனக்கு மேல இருக்கிற ஊழியக்காரருக்கும் கீழ்ப்படணும். ஸோ ரெண்டு பேருக்குமே அவ விட்டு கொடுக்காத அந்த இது வந்து கீழ்ப்படிந்ததுனால கர்த்தர் சொன்னபடியெல்லாம் யோசுவா செய்ததுனால அவனுக்கு கொடுத்த மேன்மை என்ன அப்படின்னா, யோசுவாவோட சொல்ல கேட்டு கர்த்தர் வந்து ஒரு சூரியனையும் ஒரு சந்திரனையும் அப்படியே நிக்க வச்சாரு கொஞ்ச நேரத்துக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம மோசேன்னு அவன் அறிமுகமானது எப்படின்னா, மோசேவோட ஊழியக்காரன் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்திருப்பாங்க வேதத்துல. அப்ப பேரு கூட வந்து அவனோட பேரு கூட வந்து யோசுவா கிடையாது, மோசே தான் யோசுவான்னு வைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசேக்கு வந்து அவன் உண்மையா இருந்திருக்கான். ஸோ மோசேவோட ஊழியக்காரன் அறிமுகமானவன் முடிக்க போகும்போது கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படின்னு இது பண்ணும். அதே போலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம வந்து பிறக்கும் போது இன்னார் பிள்ளை அப்படின்னு வந்து பிறந்திருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஆவிக்குரிய நம்ம இது வந்து புறஜாதியா தான் நம்ம பிறந்திருக்கோம், இப்பதான் ஆண்டவருக்குள்ள வந்திருக்கோம். ஸோ இப்ப நான் இது பண்ணும்போது எங்களோட அப்பாவோட பேரை சொல்லிதான் இன்னார் பிள்ளைன்னு தான் நம்ம வந்து அறிமுகமா இருப்போம். ஆனா நம்மளோட காலம் முடிக்க போகும்போது இவ கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய ஊழியக்காரி, கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படின்னு நம்ம மறிக்கும் போது ஊரு சொல்லணும், எல்லாரும் சொல்லணும். அதுக்கு நம்ம உண்மை உத்தமமா கர்த்தரை சேவிக்கணும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருடைய வசனங்கள் வார்த்தைகளுக்கு நம்ம ஒரு நாள் சத்தியத்தை சத்தியம்னு சொல்லணும். என்ன யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம சத்தியத்தை சத்தியத்தைன்னு சொல்லும் போது அவங்க சொல்லணும், இந்த பிள்ளை கர்த்தரோட ஊழியக்காரி, கர்த்தருடைய ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லும் போது இந்த பிள்ளை ஒரு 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 தடவை கூட நம்ம வந்து கர்த்தரை விட்டு பின் வாங்கவே இல்லை, எக்காரணத்திலையும் பின் வாங்கல அப்படின்ற ஒரு சாட்சியில நம்ம வந்து நம்ம இறக்கும் போது இந்த சாட்சிகள் பெறணும். கர்த்தர் வருகை தாமதிச்சா நம்ம அதுக்கு முன்னாடி வந்து காலத்துல மறிச்சோம் அப்படின்னா நம்மளை குறிச்சு சொல்லணும். இல்லைன்னா கர்த்தர் வரும்போது நம்ம அவரோட எடுத்துக்கொள்ளப்படணும். நம்ம ஜோமன்லாம் ஸ்தோத்திரம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட பேசின வார்த்தைக்காக நன்றிப்பா. யோசுவா புக்கா அத்தனை அருமை வாய்ந்தது டாடி ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே. ஒரு உங்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னா தகப்பனே ஆவியானவரே இந்த யோசுவாவை பார்க்கலாம்ப்பா. உங்களை கோபம் மூட்டு பர்சனலா உங்களை கோபம் மூட்டுனதா யோசுவாவை குறிச்சு நாங்க பார்க்கலப்பா ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே. மோசேய கோபப்படுத்துனதா நாங்க பார்க்கலப்பா. ஒரு ஊழியக்காரனையும் கோபப்படுத்தல அப்பா. பரம அப்பா தேச அப்பா பரம தேவனாகிய உங்களையும் தகப்பனே ஆவியானவரே யோசுவா கோபப்படுத்தலப்பா. அப்பேற்பட்ட சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்கப்பா. ஒரு பவர்ஃபுல் லீடர், ஒரு லீடர்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற காரியத்தை தகப்பனே யோசுவா பார்த்திருக்காங்கப்பா ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே அப்பா நீங்க உதவி செய்யுங்க. அதே போல நாங்களும் தகப்பன் நீங்க சொல்ற காரியங்களை எல்லாவற்றையும் நாங்க செய்து முடிக்கணும்ப்பா. அப்படி செய்யும் போது நீர் எங்களுக்காக வச்சிருக்கிற நன்மைகளும் அப்பா நாங்க பெற்றுக்கொள்ளதற்கு அப்பா நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. ஆமா தகப்பனே, நாங்க ஆவியானவரே உம்முடைய வருகைக்கு முன்பாக தகப்பனே, நாங்க ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பன், உம்முடைய வருகை தாமதித்திருந்தா தகப்பனே ஆவியானவரே நாங்க மரிக்கும் முன்னாடி தகப்பனே எங்களுக்கு ஆவியானவரே இந்த சாட்சிகள் அவங்க ஊர் ஜனங்கள் சொல்லணும்ப்பா. கர்த்தருடைய ஊழியக்காரின்னு பேர் வாங்கிட்டு தான்ப்பா இந்த உலகத்தை விட்டு நாங்க இது பண்ணணும் தகப்பனே. ஆவியானவரே நீங்க அப்படி செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி. சத்தியத்தை சத்தியமா சொல்லணும்ப்பா. இந்த வேதத்துல எழுத்தின் உறுப்பு கூட மாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல நாங்க ஆவியானவரே நாங்க கடைபிடிக்கிறதும் அப்படி இருக்கணும்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, எங்களுக்கு இஷ்டத்துக்கு படி வேதத்தை மாத்துறது ஆவியானவரே அப்பா நல்லது கிடையாதுப்பா. இதுல ஆசீர்வாதம் மட்டும்தான் இருக்கு, நாங்க ஆசீர்வாதத்தை மட்டும் பிடிச்சு கொள்றது இல்லப்பா. இதுல சத்தியம் இருக்கு. சத்தியம் இது செய்யலைன்னா இதுக்கு தண்டனையும் இருக்குன்றத நாங்க புரிஞ்சு செயல்படணும், மற்றவர்களுக்கும் சொல்லி தரணும். கர்த்தர் ஆவியானவரே அன்பாக இருக்கிறார்ன்ற மட்டும் நாங்க போதிக்காம, கர்த்தர் அன்பாய் இருக்கிறார், அதனால நீ தப்பு பண்ணும்போது சிட்சிக்கிறார் அப்படின்றதை நாங்க சொல்லி கொடுக்கணும்ப்பா. என் தகப்பன் நீங்க இப்படி எங்களுக்கு ஆவியானவரே அப்பா இந்த